நான் தான் சொன்னேன்ல, வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஃபோன் கால் வரப்போது. அந்த ஃபோன் காலை Rayan இல்ல மஞ்சரி இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க எடுக்க போறாங்க. ஏன்னா ரயானுக்கு இன்னும் 2 பாயிண்ட் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாம மஞ்சரிக்கு இன்னும் 1 பாயிண்ட் வர வேண்டி இருக்கு. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள கண்டிப்பா ஃபோன் கால் வரப்போது நான் சொன்னேன்னா, அதே மாதிரி இப்ப லைவ்ல ஆக்சுவலா ஃபோன் கால் வந்துட்டு, சரி ஃபோன் கால் வந்தாலும் அதுல என்ன டாஸ்க் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஆர்வமா இருந்தோமா, அது என்ன டாஸ்க் அப்படிங்கிறத பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோல ரொம்ப தெளிவா காமிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள நம்ம ரயானுக்கு மண்டையில கலர் அடிச்சு விட்டாங்க நண்பர்களே. நல்லா பச்சை கலர் அடிச்சு ஏதோ அனிமி கேரக்டர் மாதிரி இருக்கான் ப்ரோ. சத்தியமா எனக்கு அந்த கேரக்டர், நான் அனிமி பெருசா பார்க்க மாட்டேன், ஆனா எனக்கு கரெக்டா தெரியல ஆக்சுவலா அது என்ன கேரக்டர்னு. நீங்க யாராச்சும் அனிமி பாக்குறவங்க இருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல போட்டு விடுங்க. இவன் பார்க்க பக்காவா ஒரு அனிமி கேரக்டர் மாதிரியே இருக்கான், அப்படியே இருக்கான், ஓகேவா? சோ அந்த வகையில ரயானுக்கு 2 பாயிண்ட் கிடைச்சிருக்கு அந்த போன் கால்ல. ஆனா போன் எடுத்தது யாரு தெரியுமா? மஞ்சரி அவர்கள் தான் போன் எடுத்திருக்காங்க. போன் எடுத்தது மஞ்சரி. ஆனா அந்த டாஸ்க் வந்து ஹார்டான டாஸ்க் அப்படிங்கறனால இவனுக்கு 2 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க, மஞ்சரிக்கு 1 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. பரவாயில்ல ப்ரோ, நான் அதை தான் சொல்றேன். எனக்கு ஏன் ரயானா இந்த டாஸ்க் எல்லாம் பிடிச்சிருக்கு தெரியுமா? அந்த டிக்கெட் ஃபைனல்ல ஏன் அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, அவன் இந்த பாயிண்ட்ஸ் காண்டி பயங்கரமா ஆடுறான் ப்ரோ. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அரை பாயிண்ட் காண்டி ஒரு மணி நேரமா ராணுவ கூட ஃபைட் பண்ணான். வெறும் அரை பாயிண்ட் காண்டி ராணுவ கிட்ட ஒரு மணி நேரமா ஃபைட் பண்ணான். இன்னைக்கு அவன் எதுவுமே யோசிக்கல, கலர் பண்ணமா எனக்கு 2 பாயிண்ட் கொடு, நான் கலர் பண்ண தயார்னு சொல்லிட்டு பயங்கரமா இறங்குறான். ஏன்னா அவனுக்கு வேணும், அவன் முடிவு பண்ணிட்டான், எனக்கு வேணும்ப்பா, எனக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடுறான். என்ன பொறுத்த வரைக்கும் நான் திரும்பியும் சொல்றேன், அந்த டிக்கெட் ஃபினாலே இன்னைக்கு நைட்டு முடிவாயிரும், ஷூட்ல இன்னைக்கு நைட்டு முடிவாயிரும். அந்த டிக்கெட் ஃபினாலே இவனுக்கு போனா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா பயங்கர உழைப்பு போட்டிருக்கான். ஸோ உழைப்பு போட்ட ஒருத்தனுக்கு போனா அது ஹாப்பியா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம இல்ல. சரி ஓகே, நம்ம பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. அந்த மூணாவது ப்ரோமோல சில பல பஞ்சாயத்துகள் நடக்குது. அதுல முத்துக்குமரன் கொஞ்சம் மாத்தி பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். ஆக்சுவலி இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் நல்லா ஒன்று கவனிச்சுன்னா 8 பேர் தான் அந்த டாஸ்க்ல ஆடுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாவது ப்ரோமோல எல்லாருமே ஆடுன மாதிரி காட்டியிருந்தாங்க, இன்க்ளூடிங் நம்ம சௌந்தர்யா கூட இருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டாவது ப்ரோமோல கவனிக்கும் போது, ஆனா இந்த மூணாவது ப்ரோமோல கவனிக்கும்போது நல்லா கவனிச்சுன்னா 8 பேர் தான் அந்த கட்டத்துக்குள்ள இருக்காங்க. ராணுவ இல்ல, சௌந்தர்யா இல்ல, இந்த 2 பேருமே இந்த கட்டத்துக்குள்ள இல்ல, ஓகேவா? அப்ப எனக்கு தெரிஞ்ச இந்த 2 பேரும் இவங்க எல்லாம் டார்கெட் பண்ணி அவுட் பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன். டார்கெட் பண்ணி 2 பேரும் அவுட் பண்ணிட்டாங்க, அந்த 2 பேர் வெளியே போயிட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யா பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருக்கு. அப்ப கண்டிப்பா சௌந்தர்யா அட்டாக் பண்ணுவாங்க, ராணுவ ஈஸியா முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஒரு ராணுவ சௌந்தர்யா 2 பேரும் அவுட் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. அடுத்ததா வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து ரயானை டார்கெட் பண்ணிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா Rayan கிட்ட அதிக பாயிண்ட்ஸ் இருக்கு. சோ எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல பவித்ரா கேக்குறாங்க, கும்பலா சேர்ந்து 2 பேரும் அட்டாக் பண்ற என்னடா விஷயம், கும்பலா சேர்ந்து 2 பேரை முடிக்க ட்ரை பண்றீங்க. ஏன்னா அந்த ப்ரோமோ கட்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சு ஒரு கார்னர் வந்துட்டான், ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸ் கார்னர்ல Rayan வந்துட்டான். அந்த பாக்ஸ் கார்னர்ல வச்சு முத்தும் அட்டாக் பண்ண வரான். அந்த பக்கம் வந்து அருண் கையை விட்டு அந்த போட்டோ புடுங்க ட்ரை பண்றான். எல்லாருமே சேர்ந்து ரயானை தான் அட்டாக் பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்து ரயானை தான் அட்டாக் பண்றாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கு உதவியே பவித்ரா உள்ள போயிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாவது ப்ரோமோலே கவனிச்சிருப்போம், நம்ம ஜாக்லின் வந்து மஞ்சரி கூட சேர்ந்து பவித்ரா அட்டாக் பண்ணிருப்பாங்க. அதுக்கு தான் பவித்ரா சண்டைக்கு போயிருப்பாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரோமோல எனக்கு கவனிச்ச வரதுக்கு பவித்ரா வந்து ரயானுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதான் சொல்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ண என்னடா விஷயம், ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தனை மட்டும் அட்டாக் பண்ண நல்லா இல்ல, ஆக்க சுத்தமா நல்லா இல்லன்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்றாங்க. அதுல முத்து வந்து என்ன கேக்குறாப்லன்னா, நீங்க வந்து என்ன ரயான் டீம் தானே, ரயான் டீம் சப்போர்ட்டா தானே பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் என்ன இங்க பேசுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்றான். அதுக்கு தான் பவித்ரா சொல்றாங்க, நான் ரயான் டீம்லாம் கிடையாது, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணா கூட நான் எல்லாருக்கான போர்டையும் புடுங்கினேன். எப்படி நான் எல்லாருக்கான போர்டையும் புடுங்க தான் சார் ட்ரை பண்ணேன், நான் ஒருத்தர் போர்டை மட்டும் ஏன் பண்ணல, நான் அவனுக்கு சப்போர்ட் கொடுத்தா கூட நான் ஒருத்தர் ஏன் பண்ணாம ஆடி இருக்கேன்னு சொல்லி அவங்களுக்கான கருத்து வைக்கிறாங்க. ஆனா இவனெல்லாம் என்ன பண்ணிருக்கானுன்னா ரயானா டார்கெட் பண்ணிருக்கானோ. திருப்பியும் தான் ப்ரோ, இவன் அந்த டிக்கெட் ஃபைனலே ஆட சொன்னா இவனை வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான், சத்தியமா புரியவே இல்லை. இதுல முத்துக்குமரன் தேவையில்லாம கொண்டு தலை விட்டுட்டு இருக்கான். அவனுக்கான கேம் ஆடினாலே போதும் ப்ரோ, தனியா ஆட வேண்டியதுதானே, தனியா அவனுக்கான கேமை போட்டு போனாலே போதும். கடைசி நாட்கள்ல உட்கார்ந்து அவனுக்கான பேரை ஃபுல்லா டேமேஜ் பண்ணிட்டு இருக்கான். திரும்பியே சொல்றேன், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள இருக்க இந்த 10 பேருமே இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோக்கான டைட்டில் டிசர்வான ஆட்களே கிடையாது ப்ரோ. வேஸ்ட், என்ன பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். ஒருத்தனும் கரெக்டான டாஸ்க் பெருசா ஆடல, ஒருத்தனும் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணல, ஒருத்தனும் பயங்கரமா சண்டை போடல, எவனுமே எதுவுமே பெருசா பண்ணல ப்ரோ. எல்லாருமே வேஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும், இன்க்ளூடிங் முத்து கூட சேர்த்து தான் சொல்றேன். ஏதோ ஒண்ணு இந்த வீட்டுல மத்த ஆட்களை கம்பேர் பண்ணும்போது ஏதோ ஒரு இடத்துல முத்து லைட்டா அப்படி மேல தர்றான், அவ்வளவுதான். அதனால மட்டும்தான் முத்து ஓகேவா தர்றான். மத்தபடி எல்லாருமே வேஸ்ட். இந்த வாரம் ஃபுல்லா முத்துவை போட்டு பொழக தான் செய்றாங்க. முத்து மேல ஏகப்பட்ட தப்புகள் இருக்கு. இந்த இடத்துல டீம் ஆடுறதுக்காண்டி பவித்ரா ஆப்போசிட் பண்ணி பேசுறாங்க. இந்த இடத்துல முத்து என்ன பண்றான்னா, பவித்ரா போயிட்டு நீ அவன் டீம் தானே அப்ப ஏன் பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்கான். அங்கதான் திருப்பி ரயான் உள்ள வந்து ஏதோ பேச ட்ரை பண்றான். பேச ட்ரை பண்றதுக்கு முன்னாடி முத்துக்குமார் அங்க இருந்து, எப்பா நான் தான் பேசிட்டு இருக்கேன்லப்பா அப்படிங்கிறான். அதுலதான் ரயான் கடுப்பாயிட்டான் போல. ரயான் கடுப்பாய், நானும் பேச செய்வேன் சரியா, நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன பத்தி தான் பேசுறீங்க, என்னோட டாபிக் அங்க இருக்கு, நான் வந்து பேசுறேன், இல்ல உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு நீ அப்படியே தனியா பேசணும் தனியா போய் பேச அப்படின்னு மாதிரி சொல்றான். அதுல முத்துக்குமாரன் மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா எல்லாரும் பேசதான் செய்வாங்க ப்ரோ. அவன் என்னன்னு தெரியல, முத்துக்குமாரன் எனக்கு என்னமோ சின்ன சின்னதா நெகட்டிவ் வாங்கிக்கிட்டே இருக்கான். அவனுக்கான கிராஃப் ஏதோ இந்த வாரம் ஏறுது இறங்குது ஏறு இறங்கு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ சுத்தமா சரிப்பட்டு வரல. ஸோ அந்த இடத்துல என்ன பொறுத்தவரைக்கும் இதுல ரயானுக்கான கருத்து கரெக்ட் தான். தனியாடணும் தனியாடணும் நீங்களே சொல்றீங்க, அப்புறம் பாயிண்ட்ஸ் அவனுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லி நீங்களே சேர்ந்து அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் யார் தான் வின் பண்ணுவான்? இல்ல நீங்களாம் குரூப்பா சேர்ந்து அட்டாக் ஒருத்தனை மட்டும் அட்டாக் பண்ணிட்டு நீங்க எப்படி கடைசியில தீர்மானம் பண்ணுவீங்க? இப்ப முத்துக்குமாரன் அந்த ஒரு டாஸ்க்ல 5 பேர் சேர்ந்து நம்ம ஆடுவோம்னு சொல்லி ஆடிட்டு கடைசியில் 5 பேரை சேர்ந்து இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணும்போது முத்துக்குமாரன் அடிச்சு வெளியே அனுப்பினாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அப்படிதான் இருக்கும். அதுதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட்ல இண்டிவிஜுவல் ஆடிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எடுத்து எடுப்புல இண்டிவிஜுவல் ஆடுங்கன்னு தான் சொல்றேன். ஆனா ஆட மாட்டேங்கான்ல இந்த சீசன், அது எங்க ஆடுறானோ ஒன்னுத்துக்கும் ஆக மாட்டானு, ஒரு இதுக்கும் இல்லை, சுத்தமா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த இடத்துல ரயான் கடைசியா சொல்றது என்னன்னா, நீங்க எல்லாம் இப்படி மாத்தி மாத்தி குரூப் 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 இவங்க டீம் ஆடிட்டாங்க அவங்க டீம் ஆடிட்டாங்க இவங்க டீம் ஆடிட்டாங்க சொல்லிட்டே இருந்தா அது வெளியே மக்கள் மத்தியில ரிஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கும். ஓகேவா? நீங்க அதை தயவுசெய்து சொல்லிட்டே இருக்காதீங்க. இப்ப நான் மட்டுமா டீம் போட்டேன், இப்ப எனக்கு என்ன பவித்ரா மட்டும் சப்போர்ட் வந்தாங்களா, நீங்களாம் டீம் சரியில்லைன்னு சொல்லி கேட்கறாங்க. இதுல ஜாக்லின் வந்து ஒண்ணு சொல்றாங்க, கவனிச்சிங்களா? ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, பவித்ரா பாத்தீங்க பாரு பவித்ரா, ஸ்கோர் போர்டில் யார் அதிகமான ஸ்கோர்ல இருக்காங்களோ அவங்கள தான் அட்டாக் பண்ண முடியும் சரியா, அதனால நீ ஒழுங்கா ஸ்கோர் போர்டு பார்த்து ஆடுன்னு சொல்றாங்க. ஏங்க ஜாக்லின், இதுக்கு முன்னாடி இப்போ முத்து டீம் போட்டு ரயானை முடிச்சிருப்பான்ல அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்லேயே ரெண்டாவது லெவல்ல ரயானை முடிக்க ட்ரை பண்ணிருப்பான். அப்போ நீங்க பெருசா பேசுனீங்க, ஸ்கோர் போர்டு பார்த்து ஆடாத, இதை பார்த்து ஆடாத, இண்டிவிஜுவல் ஆடுங்கன்னு சொல்லி பெருசா பேசுனீங்க. இப்போ என்னங்க நீங்க ரயானுக்கு ஆப்போசிட்ல பேசுறீங்க? ரயானுக்கு இப்போ அதிகபட்ச பாயிண்ட்ஸ் இருக்கணும்னு உங்களால ஏத்துக்க முடியல, அப்படிதானே? சுத்தமா ஏத்துக்க முடியாது ப்ரோ. இவங்க தான் இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இவங்களும் மஞ்சரி உட்காந்து பேசுனாங்களே, ஒண்ணு நமக்கு வரணும் இல்ல முத்துக்கு வரணும், அவனுக்கு மட்டும் பேரவே கூடாதுன்னு சொல்லி பேசுனாங்களே. அந்த வகையில இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் பொறாமையை காட்டுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் நண்பர்களே. பொறாமையை காட்டுற மாதிரி தான் எனக்கு தோணுது. கடைசியில முத்து ஏதோ 2-3 டயலாக் விட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். நீ வந்து உனக்கான கேம் ஆடு. ஆமா அவன் சொல்றான், நீ வந்து உனக்கான கேம் ஆடு, நீ ஆடுறது உனக்கான கேம் கரெக்ட்னு நினைச்சா நீ ஆடு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போறான். இல்ல கடைசியில தான் Rayan வந்து சொல்றான், எப்பா 2 நாளைக்கு முன்னாடி தான் பெருசா பேசுனீங்க, ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லி என்னெல்லாமோ பேசுனீங்க, இப்போ சடனா அந்த ஃபேர் அன்ஃபேர்லாம் எங்க போச்சுன்னே தெரியலன்னு சொல்லி அவனுக்கான கருத்தை எடுத்து வைக்கிறான். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிசர்வான பர்சன்னா Rayan மட்டும்தான். அவன் ஒரு சில இடங்களில் டீம் சேர ட்ரை பண்ணாலுமே அவன் டீம் கேமுக்குள்ள வந்துட்டு அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டிவிஜுவலாக தான் ப்ளே பண்றான். நான் கவனிச்ச வரத்துக்கு அந்த முதல் டாஸ்க் இருக்குல்ல, அந்த முதல் டாஸ்க்ல மட்டும்தான் அந்த லெவல் 2 போகும்போது அவன் இந்த டீம் கூட சேர ட்ரை பண்ண வாங்க நம்ம ஆடலான்னு சொல்லிட்டு. மற்றபடி நான் கவனிச்ச வரத்துக்கு எல்லா டாஸ்க்குமே ஓரளவு தனியாக தான் ஆடுறான். அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் ஃபைனலுக்கு ஒரு டிசர்வான பர்சனா நான் ரயானை மட்டும் தான் பார்க்குறேன். ஓகேவா? இவன் எல்லாருமே அவனில் ஆட முடியலையா, ஒருத்தனுக்கு போகக்கூடாதுன்னு ட்ரை பண்றான்டா, உடனே ஒரு டீம் சேர்ந்துக்கிறான். அது பார்க்க நல்லாவே இல்லை ப்ரோ. அவன் இன்னொன்று, நான் ஏன் இந்த டிக்கெட் ஃபைனல ரயானை ரொம்ப தூக்கி பேசுறேன், நான் சொல்றேன்ல, அவன் ஒரு பாயிண்ட்டை கூட விடாம இறங்கி ஆடுறான் ப்ரோ. இறங்கி எனக்கு அந்த பாயிண்ட் வேணும்னு சொல்லி ஃபைட் பண்றான். இப்போ கடைசி அந்த பவுலிங் டாஸ்க்ல கூட முதல் ரவுண்ட்ல அருண் அவர்கள் அவுட் ஆயிருப்பாங்க. 3 பாயிண்ட் அருண்கிட்ட இருந்து பிரிக்க வேண்டியிருந்திருக்கும். அந்த பிரிக்கிற இடத்துல எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா டஃப் கொடுத்து கடைசியில் ஒரு 4 பேர் சேர்ந்து அந்த 3 பாயிண்ட்டுக்கு சண்டை போட்டிருப்பாங்க. ராணோ, முத்துக்குமரன், Rayan, ஜாக்லின் இந்த 4 பேர் சேர்ந்து தான் சண்டை போட்டிருப்பாங்க. இந்த 4 பேர் சண்டை போடும்போது இதுல முத்துக்குமரன் எடுத்த எடுப்புல பாயிண்ட்டை தூக்கி கொடுத்துட்டு போயிருப்பான், ராணோட்ட தூக்கி கொடுத்துட்டு போயிருப்பான். இதான் சொல்றேன்ல, எடுத்தெடுப்புல அவங்களுக்கான பாயிண்டை ஈஸியா தூக்கி கொடுத்துறாங்க. ஆனா Rayan அப்படி கொடுக்க மாட்டேங்கான். எனக்கு அது வேணும் அப்படிங்கிறதுல முழு உழைப்பு போட்டுட்டு இருக்கான். அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் அவன் தான் டிசர்வ். அதிலே பார்த்திருப்பீங்க, நம்ம கலர் கோழி வச்சு சுத்திட்டு இருந்திருப்பாரு. ஸோ அதான் சொல்றேன்ல, இறங்கி செய்யறான் ப்ரோ, பாயிண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி இறங்கி சம்பவம் செய்யறான். அந்த ஒரு மனுஷன் டிசர்வாக தான் நான் நினைக்கிறேன். அவனுக்கு வந்து அன்அஃபிஷியல் ஓட்டுக்குள்ள வருது, நான் அஃபிஷியலில் வரலன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த இடத்துல நான் இன்னொன்று பதிவு பண்ணி ஆகணும். இவனை இஷ்டத்துக்கு டீம் போட்டுக்கிட்டு இஷ்டத்துக்கு ஒரு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான ப்ரோ. அது டிக்கெட் ஃபைனாலே ரொம்ப ஓப்பனாக தெரியுது. நிறைய பேர் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அவனை இஷ்டத்துக்கு டீம் போடுறானு, அப்புறம் தள்ளி போயிட்டு டீம் போடாதீங்கன்னு சொல்றானு, அப்புறம் இஷ்டத்துக்கு ஒரு ரூல் வைக்கிறானு, அப்புறம் தள்ளி போயிட்டு அது ரூல் கிடையாதுன்னு சொல்றானு, அப்புறம் இஷ்டத்துக்கு ஃபேர் அண்ட் ஃபேர் கேம் ஆடுறானு, அப்புறம் தள்ளி போயிட்டு ஃபேர் அண்ட் ஃபேர்லாம் கிடையாது உங்க இஷ்டத்துக்கு ஆடுங்கன்னு சொல்றானு. என்ன தப்பு பண்றானு எனக்கு தெரியல ப்ரோ. மொத்தத்தில் அதை இசை முடிச்சு விடுங்கடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு ஏதோ 2-3 டாஸ்க் இருக்குதான்ப்பா, முடிச்சு விடுங்கடா எப்பா, முடியலடா என்னால் சத்தியமா முடியல ப்ரோ. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.